Hi friends, வணக்கம். Welcome to Shri Aishwarya properties. இது வந்து பஞ்சாயத்து தார் ரோட் ஃபேஸிங்லேயே வரக்கூடிய ஒரு ஏக்கர் பதினஞ்சு சென்ட்டு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. செம்மண் பூமி, ஒரு ஸ்கொயராக இருக்கக்கூடிய செம்மண் பூமி. நூறு அடிக்கு மேலே தார் ரோட் ஃபேஸிங் வரக்கூடிய ஒரு சூப்பரான land. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக Vivasayam பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல தண்ணீர் வளம் இருக்கக்கூடிய பூமி, ஒரு குறைவான விலையில் வாங்கக்கூடிய land தான் இது. அதுபோல் நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்கள் வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளவும். நிலங்கள் தொடர்பான வீடியோக்களுக்காக நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இந்த land எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் மொரப்பூர். மேலும் தகவல்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.